ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நம்மை சந்திக்க முடியா தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நம்முடைய சத்துருக்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு விரோதிகளாய் இருக்கிறவர்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே கூட அநேக சத்துருக்கள், பிசாசுடைய கிரியைகள் பல விதத்தில் உனக்கு விரோதிகள் காணப்படலாம். ஆனால் அதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 47வது அதிகாரம் முதல் வசனம், பாபிலோன் குமாரத்தி ஆகிய கன்னிகையே, நீ இறங்கி மண்ணிலே உட்காரு, கல்தேரின் குமாரத்தியாகிய தரையிலே உட்காரு, உன் சிங்காசனம் உனக்கு சிங்காசனம் இல்லை, நீ செருக்கு காரியம் சுக செல்வி என்று இனி அழைக்கப்படுவதில்லை. உனக்கு சிங்காசனம் இல்லை, இனி நீ செருக்கு காரியம் சுக செல்வியும் என்று அழைக்கப்படுவதில்லை. பாபிலோன் குமாரத்தியே, கல்தேரின் குமாரத்தியே, உன் சிங்காசனத்தை நான் பிடுங்க போகிறேன். இனி சிங்காசனம் உனக்கு இருப்பது கிடையாது, இனி மண்ணிலும் தரையிலும் உட்காரப் போகிறாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். அன்புடைய சத்துருக்களை பார்த்து, உண்மையாகவே என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்கு விரோதமாக எழும்புகிற மக்களுடைய, நமக்கு விரோதமாக எழும்புகிற மக்களுடைய சிங்காசனம் அல்லது உயர்வு, மேன்மை, அந்தஸ்து, இது எல்லாவற்றையும் கர்த்தர் பிடுங்க போகிறார். பிடுங்கி அவர்களை தரையிலே மண்ணிலே உட்கார வைக்க போகிறார். அல்லேலூயா. இனி அவர்கள், என் அன்பு தேவ பிள்ளையே, அவருடைய வாழ்க்கையில அவங்க நினைச்சு பார்த்தாலும் அந்த சிங்காசனம் வருவது கிடையாது. உனக்கு சிங்காசனம் இல்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்தது என்ன சொல்லுகிறார்? நீ செருக்கு காரியம் சுக செல்வியம் என்று அழைக்கப்படுவதில்லை. அது என்ன செருக்கு காரியம் சுக செல்வியம்? சுக செல்வி எல்லாருக்கும் தெரியும். அப்பா அவளுக்கு என்னப்பா, நல்லா அந்தஸ்தா சுகமாக நல்லா ஆஸ்தியாக வாழறா அப்படின்னு சொல்லி. அது என்ன செருக்கு காரி? செருக்கு அப்படின்னு சொல்லி தமிழில் என் அன்பு தேவ பிள்ளையே அதுக்கு அர்த்தத்தை பார்ப்போமானால் தமிழ் வார்த்தையை சொல்லுகிறது அகங்காரி, அதாவது ஆணவம், அகங்காரியம், இப்படிப்பட்ட காரியங்கள் அதற்கு சொல்லப்படுகிறது. அப்போ உன்னுடைய ஆணவத்தையும் அகம் பாவத்தையும் கர்த்தர் பிடுங்க போகிறார். உன்னுடைய அகங்காரி அந்த திமிரை கர்த்தர் அடக்க போகிறார். உன்னுடைய ஆணவத்தை கர்த்தர் பிடுங்க போகிறார். செருக்கு என்று சொல்லி நீ தமிழில் டைப் பண்ணி பார்த்தா அதுக்கு தமிழ் அர்த்தம் இன்னும் என்ன என்று சொல்லி பார்த்தா, என் அன்பு தேவ பிள்ளையே, ஆம், ஆணவமும் அகம்பாவமும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ உன்னுடைய ஆணவத்தை கர்த்தர் பிடுங்க போகிறார். உன்னுடைய சுக வாழ்வை கர்த்தர் பிடுங்க போகிறார். பிடுங்கி உன்னை தரையிலே தள்ள போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, பிசாசியும் ஆதி பிசாசியும் என் அன்பு தேவ பிள்ளையே, அப்படிதான் கர்த்தர் ராஜ்யத்தில் இருந்து பிடுங்கி கீழே தள்ளப்போகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் இன்றைக்கு உன் கூட என் அன்பு தேவ பிள்ளையே பேசி கொண்டிருக்கிறார். உனக்கு விரோதமாக இப்படிப்பட்ட ஆணவத்தில் நிற்கிறவங்க, இப்படிப்பட்ட சுக வாழ்வா சும்மா அப்படியே என்னது அது மேன்மையா உனக்கு விரோதமாக நிற்கிறவங்க, உனக்கு விரோதமாக எழும்புகிற அந்த பாபிலோனை போல கல்தேயரை போல மக்களுடைய வாழ்க்கையை, அவருடைய அந்தஸ்தை, அவருடைய பதவியை, அவருடைய சிங்காசனத்தை கர்த்தர் முற்றிலும் அழித்து போட போகிறார். அல்லேலூயா. நடக்க போகிறது. இது என் அன்பு தேவ பிள்ளையே, உன் தனிப்பட்ட எதிராளிகளுக்கு மாத்திரமல்ல, நம்முடைய தனிப்பட்ட எதிராளிகளுக்கு மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்றார், தேசத்துக்கு ஆண்டவர் சொல்றார், சிங்காசனத்தை கர்த்தர் முற்றிலும் மாற்றி போட போகிறார். தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் இப்படிப்பட்ட பாபிலோனுடைய கிரியைகளை அழிக்கப் போகிறார். கல்தேயருடைய கிரியைகளை கர்த்தர் அழிக்கப் போகிறார். அவருடைய அகம்பாவங்களையும் சுகவாழ்வை கர்த்தர் பிடுங்கி போட போகிறார். யார் பயப்பட, தேசமே பயப்படாத, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். ஏன்னா இதை சொல்லுகிறது கர்த்தருடைய வாய், கர்த்தருடைய நாமம். அல்லேலூயா. ஆகையால் நீ தனிப்பட்ட மனுஷனுக்கும் பயப்பட வேண்டாம். என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்கு விரோதமாய் வருகிற எவருக்கு நீ பயப்பட வேண்டாம். உன் எதிராளிகள் என் அன்பு தேவ பிள்ளையே, இனி அவர்களுடைய வாழ்க்கையிலே அந்த மேன்மையும் அந்த சுக வாழ்வும் அந்த சிங்காசனமும் இருப்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் பயப்படாதே, கர்த்தர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். பயப்படாதே, கர்த்தர் உன் நடுவில் இருந்து கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, உன் சத்துருக்களை பார்த்து கலங்காதே. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகையால் பாபிலோனை குறித்தோ, கல்தேயரை குறித்தோ, பெலிஸ்தனை குறித்தோ, அமலேக்கனை குறித்தோ, ஏத்தியரை குறித்தோ, எபேசியரை குறித்தோ, என் அன்பு தேவ பிள்ளையே, எந்த விதமான பார்வோனுடைய கிரிகளை குறித்தோ நீ பயப்பட வேண்டாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். நான் அவர்களுடைய மேன்மையை பிடுங்குவேன், நான் அவர்களை தள்ளி நான் வேறு ராஜாவை உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துவேன் என்று சொன்ன கர்த்தர் அதை செய்ய போகிறார். ஆகையால் கலங்க வேண்டாம். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நன்றியோடுமை நாங்கள் துதிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாக இருக்கிற பாபிலோன், கல்தே, பெலிஸ்தர், அமலேக்கன் ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஏத்தியர், எபூசியர் அவனுடைய கிரியைகளை கர்த்தர் அழித்து போடும்படியாக செபிக்கிறேன். எங்கள் சத்துருக்களை கர்த்தர் முறியடித்து அவருடைய சிங்காசனத்தை கர்த்தர் உடைத்து தரையிலே தள்ளும்படியாக செபிக்கிறேன். அவர்களை தரையிலே உட்கார வைக்கும்படியாக செபிக்கிறேன். அவருடைய ஆண்டவரே சுகவாழ்வும் அகம்பாவத்தையும் கர்த்தர் பிடுங்கும்படியாக செபிக்கிறேன். இனி அவர்களுக்கு சிங்காசனம் இல்லை என்று சொன்னீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசு சுவாமி, உம்முடைய வல்லமுள்ள கரத்துக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் எங்கள் சத்துருக்களுக்கு மத்தியிலே எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி ஆண்டவரே எங்கள் தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி எங்கள் சத்துருக்களை எங்கள் பாதபடி ஆக்கிப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மண்மேடுகளை நாங்கள் மிதிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். இந்த நாளிலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர பிறந்த நாளை கொண்டாடுகிற ஸ்டெல்லாவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா, ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலே கூட ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, போதகர்களுக்காக, ஊழியம் செய்கிற மக்களுக்காக, சபைகளுக்காக, ஆண்டவரே, சபை மக்களுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆண்டவரே எல்லா பாபிலோன் கல்தேயருடைய கிரியைகளை கர்த்தர் முற்றிலும் அழித்து அவருடைய சிங்காசனை கர்த்தர் முறியடித்து ஆண்டவரே அப்பா எங்களை கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்குள்ளாக ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை செய். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை தாழ்த்துகிற வறுமையாக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.